என்னதான் வேணும்?
நான் கேட்டது
திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் உத்தரவே மதுவிலக்குதான் என்று திமுக பொருளாளர் stalin தெரிவித்துள்ளார்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் அறிவிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும்.
இந்த ஃபீல்ட்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
தானியங்கி இயந்திரம் மூலம் மதுபானத்தை விற்பனை செய்யும் முறையை டாஸ்மாக் நிறுவனம் சென்னையில் தொடங்கியுள்ளது.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் யோகேஷ். யாராவே புதுசா இருக்கா, தமிழ்ல வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்ப வேற மூஞ்சி இருக்குன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தேசியம் தெய்வீகம் பாதையில் பயணிக்கிற அனைவரும் ஒன்று சேர்ப்பதற்காக தனி ஒருவன் என்ற பெயர்ல ஒரு புது யூடியூப் சேனல் தந்திருக்கோம். அதற்கு ஆதரவு கேட்டு தான் வந்திருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம வீடியோவை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு வேணும்னு சொன்னோடனே எங்களுக்கு உடனே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆட் பண்ண அலோவ் பண்ண அந்த சேனல் டீமுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. இவ்வளவு நேரம் அந்த மூஞ்சியை சமாளிச்சு பார்த்துக்கிற இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றி. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் டு தனி ஒருவன்.
தமிழகத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களின் விலை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்படுவதாக டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
மாதிரி வேலை ஏற்றுறாங்க, கொள்றாங்க. இது வந்து குடிச்சிட்டு அது தப்பாக சொல்லக்கூடாது, ஒரு மூத்திரமாக போகிறது தான்.
மதுபாட்டிலுக்கு 10 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை விலை உயர்கிறது.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம்
ரொம்ப பெருமையா இருக்கு.
கோடி. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
கஷ்டமே படாம நிம்மதியா இன்பமா வாழணும்.
செத்து போகணும்.
மதுக்கடைகளால் தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகரித்து வருவதாக திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி குறிப்பிட்டார்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
டெல்லியில் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு திமுக எம்பி கனிமொழி, காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ஆகியோர் பதிலளிக்க முடியாமல் நழுவி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில் வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்போ கம்மியாயிட்டாங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
இல்ல, நான் காமன் கொஸ்டின்
பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ. வேற வேற இஷ்யூ டைவர்ட் ஆயிடும். ரொம்ப பிரச்சனையா இருக்கு தமிழ்நாடு.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியும். இன்னைக்கு இதோட முடியும்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? சுட்டுக்காடா, ஓடுங்கடா.
ஹலோ ஹலோ,
அடடா, உசுருக்கு ஆபத்து வர நேரம் பார்த்து ஓட விடாம ஆக்கிட்டாங்களே.
நான் சொல்றத கேளுங்க.
ஒண்ணு கேட்க வேணாம்.
அட அட, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்க.
ஓ, ஓடு. ஒரு விஷயம் நீ சொல்ல.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம்.
நான்லாம் 1 ரூபாய்க்கு புடி வாங்கி போட்டு யோசிக்க ஆரம்பிச்சேன்டா, உலக போரே வர வச்சிருவேன்.
வாயில நல்லா வடை சுடு.
திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
சும்மா இல்லாம வாயை கொடுத்து நானே பின்னாடி புண்ணாக்கிட்டேனே. எருமாடு கட்டும்போது சென்டிமெண்டா பார்க்காம போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
மதுக்கடைகள் மூடுறேன், 10 மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் 11, 12 மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் பயன்படுத்த தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது.
ஓ, நீ அப்படி வரியா?
திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் பரிமாறவும் மதுபானம் பயன்படுத்தவும் தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
என்ன நாரதே, கல்யாண வீடுன்னு இருந்தா கண்ட வாட வரத்தான் செய்ய. இவெல்லாம் மல்லிகை பூ வச்சிருக்காது வாட தானே.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும்.
நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் அந்த ஆலைகளை மூடுவோம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப. அதான் சொல்லிட்டார்ல.
சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்போ கேள்வி எழுப்பிய மாணவி ஒருத்தங்க, தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படுமா? மது காரணமா பல குடும்பங்கள் சீர்குலைஞ்சிட்டு வருது. மேலும் காவல்துறையினரே மது பழக்கத்துக்கு ஆளாகி வராங்க. அதனால மது விற்பனை நிறுத்தப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போன தேர்தல் அறிக்கையிலையா?
இப்போ
சட்டமன்ற தேர்தல் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே. மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
இது வேற வாயி, இது நார வாயி. Plastic open.
பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுக்கவில்லை, மது விற்பனையை குறைப்போம் என்றுதான் வாக்குறுதி கொடுத்துள்ளோம் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி தெரிவித்தார்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
அத்தனையும் நடிப்பா சொல்லுலதா, நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அப்போது சொக்கம்மாள் என்ற பெண் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்காமல் stalin மௌனம் காத்தார்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம்.
மேடம், நான் பதில் சொல்ல முடியாது உங்களுக்கு. வேலுமணி அனுப்பிச்சிருக்காரு உங்களை. வெளில போங்க, வெளியில போங்க.
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.